Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் வெத்தலை கொடி வளர்க்குறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த சம்மரில் வெயிலுக்கு என்னாகும், வெத்தலை வந்து கீழே வந்து அப்படியே ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரிலாம் ஆகாமல் நமக்கு எப்போவுமே இதே மாதிரி பச்சை பசேல்னு இருக்க நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஸோ இது வந்து லாஸ்ட் இயர் எப்போவுமே நான் வருஷம் வருஷம் இந்த டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணுவேன். என்னோடய செடி வந்து நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இந்த சம்மரில் செடி வந்து பட்டு போக கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா கவனமாக பராமரித்தோன்னா அடுத்த சீசனுக்கு இதை நம்ம கொண்டு போகலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஐஸ் வாட்டர் தான் ரொம்ப மெயினாக தேவை. இலைகள் மீது ஐஸ் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணால் போதும், ஓரளவுக்கு அந்த காயிறதை நம்ம வந்து தடுக்க முடியும். இப்போ நான் ஐஸ் வாட்டர் தான் எடுத்திருக்கேன். சும்மா இலைகள் மேலே அந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணால் போதும். பாருங்க, கீழே இருந்து அப்படியே மேலே வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும், அந்த செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ இதை வந்து எப்போ ஸ்ப்ரே பண்ணுவேன் அப்படின்னா, நான் மத்தியானமாக ஒரு பன்னெண்டு மணிக்கா ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். ஏன்னா அந்த டைம் தான் வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லையா. ஸோ காலையிலேருந்து கொஞ்சம் மீடியமான வெயில் இருக்கும். அந்த பன்னெண்டு ஒன்று ரெண்டுக்கு வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த காற்று, வெப்ப காற்று பட்டு தான் அந்த இலைகள்லாம் பேர்ன் ஆகும். அப்புறம் உரம் வந்து என்ன உரம் போடுவேன்னா திட உரம் தான். இதுக்கு மெயினாக மண்புழு உரம் தான் போடணும். ஸோ மண்புழு உரம் போட்டாவே போதும், உங்களுக்கு செடி வந்து இலைகள் பச்சை பசேல்னு நல்லா சூப்பராக வளரும். வேற உரமே தேவையில்லை. ஸோ நான் அதை தான் போட்டுவிடுவேன். மாசத்துல ஒரு தடவை போட்டால் போதும், எப்பவுமே போடணும்னு கூட அவசியம் இல்லை. மாதம் ஒரு தடவை நீங்கள் உரம் போட்டுட்டு, ரொம்ப முக்கியம் ஐஸ் வாட்டர் தண்ணி தான். ஸோ இந்த செடி இவ்வளோ செழிப்பாக வளர்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், இது கீழே இருக்கிறதுனால டெய்லி இதுக்கு வந்து அரிசி கழுவுன தண்ணி இருக்கும் இல்லையா, அதை ஊற்றிட்டே வருவேன். அதனால தான் இந்த இலைகள் வந்து நல்லா ஷைனிங்காக நல்லா பெருசாகவும் இருக்குது. ஸோ நீங்களும் வந்து அரிசி கழுவுன தண்ணி இருந்ததுன்னா ஊற்றுங்க. அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, அது லிக்விட் உரமாக தினமுமே கொடுக்கலாம். செடி வந்து இவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், அது கொடுத்துட்டே வரலாம். ஸோ ஒரு கையளவு மண்புழு உரம் தி இது வந்து மாதம் ஒரு தடவை கொடுத்தப்படும். அவ்வளோதாங்க, ரெண்டே உரம் தான். திட உரம் ஒன்று, திரவ உரம் ஒன்று, இது ரெண்டுமே போதும். செடியோட வளர்ச்சி சூப்பராக இருக்கும். ஸோ வெயில் காலம் மட்டும் தான் நீங்கள் ஐஸ் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணணும். மழை காலத்தில் தான் தேவையில்லை. மழை காலத்தில் வந்து காற்றுலேயே ஒரு ஈரப்பதம் இருக்கும், அதனால செடி வந்து நல்லாயிருக்கும். வெயிலுக்கு மட்டும் தான் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும், சரியா? ஸோ அது மாதிரி உங்களுக்கு கிளைகள் நிறைய வரும்னா இலைகள் கீழே இருந்து என்ன பண்ணணும், நீங்கள் மழை டைம் வந்து ஒரு ஒரு இலையாக நீங்கள் கட் பண்ணி விடுங்க. மல்லிக்கெலாம் எப்படி இலை ரிமூவ் பண்ணணும் அந்த மாதிரி நீங்கள் கீழே இருந்து கட் பண்ணி விடுங்க. புதுசாக கிளைகளே வரும். ஒரு இலை போயிடுச்சுன்னா அதில் வந்து கிளைகள் வரும். அப்போ வெத்தலை கொடி வந்து நல்லா அடர்த்தியாக புஷ்ஷாக வரும். ஸோ நான் அப்படி தான் வச்சுருக்கேன், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நிறைய ஒரு மூணு நாலு கிளை இருக்குது. அதுலேருந்து இந்த இலை எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி விட்டேன். அது வந்து மழை டைம் தான் பண்ணணும், இப்போ வெயில் காலத்தில் பண்ண வேணாம். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பண்ணணும்னா அந்த மழை டைமில் நீங்கள் பண்ணுங்கள். அப்போ வந்து கிளைகள் உங்களுக்கு அதிகமாக போகும்.
அப்புறம் இதில் பூச்சி தாக்குதல்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு பூச்சி தாக்குதல் தான் வரும். ஒன்று வந்து இலை சுருட்டல், இன்னொன்று வந்து மாவு பூச்சி தாக்குதல். இலை சுருட்டலுக்கு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஐஸ் வாட்டர் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டாவே அது போயிடும். இலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா பெருசாக இருக்கும். ரெண்டாவது மாவு பூச்சிக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா பழைய பல் தேய்க்கிற ப்ரஷ் இருந்ததுன்னா அந்த எங்கே மாவு பூச்சி இருக்கோ அந்த இடத்துல ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணியை வச்சு ஸ்ப்ரே பண்ணாவே போதும், அது போயிடும். வேற ஒன்றுமே பண்ண தேவையில்லை. ஆனால் அப்பப்போ இலையை செக் பண்ணுங்க, மாவு பூச்சி இருக்கான்னு. கீழே அடியில தான் மெயினாக வரும், அடியில இருந்து தான் அப்படியே மேலே போகும். அதனால இலைகளை வந்து செக் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு அந்த பூச்சி தாக்குதல் ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா சரி பண்ணிடலாம். இல்லைன்னா செடி வந்து அதிகமாயிரும், மாவு பூச்சியை தாக்குதல் அதிகமாயிரும். அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்தது இனிமே ஒரு நாலு மாதத்துக்கு எப்பவுமே அரை லிட்டர் தண்ணி ஃப்ரிட்ஜில் வைங்க. அப்படியே சில்லுன்னு ஸ்ப்ரே பண்ணுங்க. மல்லி செடி பார்க்கலாம். மல்லிக்கு வந்து நான் ஒரு டிப்ஸ் சொல்ல மறந்துட்டேன். இதுக்கு வந்து தண்ணி அதிகப்படியாக ஊற்றக்கூடாது. ஸோ நான் என்னோட மண் கலவையில் செம்மண், ஆத்துமண், கொக்கோபீட் கலந்துருக்கேன். ஸோ மண் வந்து ஓரளவுக்கு ஈரப்பதமாக தான் இருக்கும். காலையில் ஒரு வேளை மட்டும் தான் நான் தண்ணி ஊற்றுவேன், சாயங்காலம் ஊற்ற மாட்டேன். தண்ணி அதிகமாக கொடுக்க என்ன ஆகும்னா இலைகள் மட்டும் நல்லா பெருசு பெருசாக பெருசு வளர்ந்துட்டே போகும். ஆனால் மொட்டுக்களோ பூக்களோ எதுவுமே வராது. அதனால் முடிஞ்ச அளவு தண்ணி ஒரு வேளை கொடுங்க மல்லி செடிக்கு. அது கொடுத்து பாருங்க. மொட்டு வைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக மொட்டு வைக்கும். ரெண்டு வேளை தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா மொட்டு வந்து கம்மியாக தான் வைக்கும். இப்போ என்னோட செடிகளை ஒரு நாலு இலை வந்துருச்சுன்னா உடனே மொட்டு வந்துடும். ரீசன் வந்து அதுதான். ஸோ அது வந்து டிப்ஸ் சொல்ல நான் மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால தான் மூடாக்கு போட சொல்கிறேன். ஸோ நம்ம ஒரு வேளை தண்ணி கொடுத்துட்டு மூடாக்கு போடுறதுனால ஈரப்பதம் எப்பவுமே இருக்கும். உங்களுக்கு வந்து செடியோட வளர்ச்சி நல்லா இருக்கும், பூக்களும் நல்லா பெருசு பெருசாக பூக்கள் பூக்கும். அதுக்கப்புறம் ரோஜா செடிகளுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ வந்து இனிமேல் வெயில் வந்து அதிகமாயிரும் ஏப்ரல் மே ஜூன் வரைக்கும். ஸோ அந்த டைம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பழைய புடவை, காட்டன் புடவை இருந்ததுன்னா அது வந்து நீங்கள் புடவை கட்டி விடுங்க. மேலே வந்து ஒரு ஸ்க்ரீன் மாதிரி போடுங்க. இல்லை ஷேட் நெட் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வாங்க முடியாதவங்க காட்டன் சாரீ மேலே கட்டி விடுங்க. ஸோ லாஸ்ட் இயர்லாம் நான் அந்த மாதிரி தான் பண்ணேன். செடி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தது. எப்போவுமே நம்ம வெயிலில் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இலைகள்லாம் கருக தான் ஆரம்பிக்கும். ஸோ உரமும் நம்ம அப்பப்போ கொடுத்துட்டே இருக்கணும். இந்த சம்மர் டைமில் உரம் கொடுக்கலனாலும் ரொம்ப காய ஆரம்பிச்சிடும். கரெக்டாக நான் சொல்கிற லிக்விட் உரமும் கொடுங்க. நான் சொன்ன மாதிரி பெரிய செடி இருந்ததுன்னா அதுக்கு கீழே கூட நீங்கள் வைக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த செடியெல்லாம் அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். இலைகள் நல்லா பச்சை பசேல்னு இன்னும் நல்லா தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இலைகள்லாம் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சுனாவே கண்டிப்பாக நீங்கள் வந்து இடத்த மாற்றி வைங்க. செமி ஷேடான இடத்துல தான் வைக்கணும். அதுக்குன்னு சன்லைட்டே இல்லாத இடத்துல வைக்காதீங்க, கொஞ்சம் செமி ஷேடில் வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Roja poonthottam channel subscribe பண்ணுங்கள். Thank you friends.